ஹாய், இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து நீங்க தம்ப்நெயில்ல பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி. அந்த மாதிரி வந்துட்டு சின்ன திங்ஸை வச்சுட்டு எனக்கு மெஹந்தி அவ்வளோக்கா வராது. ஃபர்ஸ்டெல்லாம் போட்டுட்டு இருந்தேன், இவ வராது. இந்த அழகான இதை வச்சு நம்ம வந்து டிசைனா போட்டு பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
எங்கிட்ட இருக்கிற ஆக்சசரிஸ் கையில்.
வாங்க ஒன் பை ஒன்னா வீடியோக்குள்ள பார்க்கலாம். தயவு செய்து நல்லா இருந்துச்சுன்னா ஓகே, நல்லா இருந்துச்சுன்னா ஓகே, நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. நல்லா இல்லை அப்படின்னா அதுக்கு நான் பொறுப்பல்ல. வாங்க இப்போ ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இங்க இதை வச்சு ஸ்டார்ட் பண்ணுவோம். ரொம்ப நாள் ஆச்சு வாங்கி வச்சு. இப்போ அதனால இதுல வந்து நிறைய வேஸ்டேஜ் இருக்கும். ஓப்பன் பண்ணிட்டு, ஏய் what is this, கணக்காயிட்டு இருக்குமோ இல்லையோ, இப்படி மாற்றி மாற்றி போட்டுக்கலாமா? <laughs> இருக்கா?
இது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு யாருக்குமே எதுவுமே தெரியல, உங்களுக்கு போடவே தெரில அப்படின்னா நம்ம வந்து வீட்டிலேருந்தே அழகாக சின்ன சின்ன அக்சசரிஸ் வச்சு நம்ம அழகாக பண்ணிக்கலாம். காயின் வச்சு தான் பண்ணியிருப்பேன். காயினை வச்சு சுற்றிலும் உங்களுக்கு எந்த அளவுக்கு தூர தூரமாக வேணும்,
சரி, நெக்ஸ்ட் அதே மாதிரி இங்கே ஒன்று பண்ணுவோம்.
இல்லை பக்கத்து பக்கத்துலேயே வேணுமா, அந்த மாதிரி டாட் நிறைய வச்சுக்கோங்க. பெருசு பெருசாக வச்சு இந்த மாதிரி பண்ணுங்கள், சூப்பராக வரும். நானும் அப்படி தான் சரி வீட்டிலேருந்தே நம்ம போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அதை ட்ரை பண்ணதை உங்களுக்கு நான் வீடியோவே எடுத்து போட்டிருக்கேன்.
சரி,
காயின் சுற்றிர வச்சுட்டேன். காயின் வந்து எல்லா சைஸில் இருக்கிற காயின் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா சைஸ்லேயும் ஒன் பை ஒன்னாக ஒன்று ஒன்றா வச்சு வச்சு நீங்கள் நடுவில் சுற்றி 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 ரவுண்ட் போட்டு விட்டுருங்க. சூப்பராக இருக்கும் இதுவே பார்க்க.
நல்லா சரி ஆச்சு. டைம் சின்னதாக இருக்குது, இதை வச்சு பண்ணுவோமா? இந்த மாதிரி குழப்பி சொதப்பி விட்டுறாதீங்க. சாரி, எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்பியும் இங்கே வைக்கிறோம். அதுக்கப்புறம் திரும்பி இங்கே வைப்போம். சரியா? யாராவது போடுறதையும் பார்க்கல, என்னுடைய ஓன் மேக்கிங் ட்ரை பண்ணுவோமா? பாருங்க எப்படி பண்ணுறேன்னு. இதை ஃபஸ்ட்டு காட்டுட்டா? இங்கதான் இங்கே இருக்கிறது கரெக்டா? கோன் போட தெரியாதவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி சூப்பர்ல சூப்பர். நெக்ஸ்ட் குட்டி காயின் இருந்துச்சா ஓகேவா இருக்கும்.
இதில் இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், 4 பூ தான் போட்டிருக்கேன். பார்க்க சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு மற்ற டிசைன் தெரியலனாலும் நீங்கள் வந்து ரவுண்டாக அங்கங்கே பூ வச்சு நீங்கள் போட்டாலே உங்களுக்கு சூப்பராக பார்க்குறது.
ஓகே, இதில் இழுத்துட்டா சின்ன சின்னதாக இழுத்தாதான் நல்லா இருக்கும்.
நீட்டாக இருக்கும். அதே வந்து லுக்கு ரொம்ப ஹையாக காட்டும். நம்ம வேறு எந்த டிசைன் நம்மளுக்கு மாங்காய் டிசைன் இந்த மாதிரி லீஃப் அந்த மாதிரி போடுறதுலாம் நம்ம எப்படியாச்சும் போட்டுக்கலாம். அதனால் ஃபஸ்ட்டு நான் அங்கங்கே இந்த மாதிரி வச்சு போட்டுக்கிட்டேன். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா கை ஃபுல்லாகவே பூ போட்ட மாதிரி இருக்குது. 5 பூ தான் போட்டிருக்கேன்.
நெக்ஸ்ட்டு இதில் வட்டமாக போடுவோம்.
நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கு நீட்டாக.
இப்போ இந்த மாதிரி போட்டுட்டோமா, ஃபோட்டோஸில் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு கொடி மாதிரி போடுவோம். இப்போ இதில் என்ன பண்ணுவோம்,
பூவை போட்டுட்டேன். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே ஜாயின் பண்ணுற மாதிரி கொடியை ஒன்று போட்டுவிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன போடுறதுன்னு தெரியல எனக்கு. இந்த இடத்துல வந்து லீஃப் மாதிரி குட்டி குட்டி லீஃபாக போடுவாங்க. அது எனக்கு எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ போட்டு முடிச்சிட்டேன்.
how is it?
Next பூவெல்லாம் ஜாயின் பண்ணியாச்சு. அங்கங்கே திரும்பி கேப் இருக்கே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமையே ஒரு ட்ரையாங்கல் மாதிரி ஒன்று போட்டு விட்டேன். போட்டு விட்டுட்டு அங்கே சீப்பு சும்மா இருக்காது, சீப்பில் வந்து வேறு இழுத்து விட்டேன். அது வந்து ஒரு மாதிரி எதிர்பார்த்தா அது ஒரு மாதிரி வந்துடுச்சு. சரி ஓகே, இருந்தாலும் இதுவும் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு ஃபைனலாக அதே ஒரு மேக்
இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா,
ஃபிங்கரில் வந்து சும்மா இருக்குதே, அது வந்து ரொம்ப இதாக தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் வேறு வழி இல்லாமல் அதே பட்ஸை வச்சு பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு எல்லா ஃபஸ்ட்டு ஒரு விரலில் வச்சு பார்த்தேன்.
வழி தெரியலை
வச்சு பார்த்துட்டு அதே மாதிரி இழுத்து இழுத்து விட்டேன். பப்ஸை நல்லா இருந்துச்சு பார்க்க. அதே மாதிரி அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டேன், எல்லா ஃபிங்கர் ஃபுல்லாகவே அது மாதிரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதையும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அது வந்து ஃபைனலாக போட்டிருப்பேன். இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சது ஒன்றே ஒன்று லீஃப் நல்லா போடுவேனா, அதனால் எல்லா பூவுக்கும் ஜாயின் பண்ணுற மாதிரி அங்கங்கே ஒரு லீஃபை போட்டு விட்டேன்.
எப்படி முடிஞ்சிருக்கு பாருங்க.
அதுக்கப்புறம் லீஃப் எல்லாம் போட்டு விட்டுட்டு ஃபிங்கர்ஸ்லாம் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஃபிங்கருக்குலாம் வச்சு அதுக்கும் வந்து பட்ஸ் வச்சே யூஸ் பண்ணிட்டேன்.
இப்போ இது எல்லாத்துக்கும் அதே மாதிரி புள்ளி வச்சுக்கோமா.
பட்ஸ் வச்சு அது கொஞ்சம் பண்ணேன்னா அது கொஞ்சம் ஃபுல்லாகிடுச்சு. அப்பயும் வந்து என் கையில் வந்து அங்கே கேப் கேப்பாக இருந்ததா, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணேன், அந்த ஃப்ளவர்ஸ்க்கெல்லாம் வந்து டாட் வச்சு சுற்றிரும் அதுக்கெல்லாம் டாட் வச்சுட்டு அப்பயும் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாங்காய் டிசைன் மாதிரி கொஞ்சம் வளையிறது தெரியுமா, அந்த மாதிரி அங்கங்கே அந்த ஃப்ளவர் கிட்ட அங்கங்கே வளைச்சி வளைச்சி போகிற மாதிரி கம்பி டிசைன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கம்பி கம்பியாக வளைச்சி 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 போட்டேன். எப்படியும் அங்கங்கே எனக்கு கிடைச்ச லீஃபையும் போட்டு விட்டேன், எனக்கு கிடைச்ச கம்பியும் போட்டு விட்டுட்டேன். ஏன்னா வந்துட்டு அதுதான் கொஞ்சம் ஃபில் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் சுற்றிரும் அங்கங்கே பூவுக்கு வந்து டாட் டாட்டா டாட் டாட்டா வச்சுக்கிட்டு இருந்தேன்.
அதே மாதிரி இங்க
அட்லீஸ்ட் கொஞ்சம் இந்த வீடியோ கீடியோ பார்த்தேன்னா கொஞ்சம் ஏதோ பார்த்த மாதிரி போடுவேன். அப்பயும் எனக்கு பர்ஃபெக்டாக வராது. இந்த மாதிரினா கொஞ்சம் பூவெல்லாம் போடவும் அது கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக நல்லா இருந்துச்சு. ஃபைனலாக எப்படி இருக்குன்னு பாருங்க.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். காயின் வச்சுதான் போட்டிருந்தேன், எல்லாமே காயின் வச்சுதான் சிம்பிளா போட்டிருக்கேன். இது வந்து இங்க வந்து இப்படி காமிச்சா கரெக்டா தெரியுது, இப்படி வச்சா காமிச்சா கரெக்டா தெரியுது. காயின் வச்சுதான் போட்டேன். நீங்க ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது போகணும் அப்படின்னா, நீங்க வீட்டுல இருந்தே போடணும் அப்படின்னா நீங்க காயின் வச்சு போடுங்க, சூப்பரா வருது. இந்த மாதிரி நம்ம ஒரு 4 இங்க ஒரு காயின், இங்க ஒரு காயின், இங்க ஒரு காயின் அப்படி வச்சு போட்டாலே சூப்பரா இருக்கு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து இது போல நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய்.